Hello friends, welcome to kamalisdiary. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். ஸோ லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம biotin லட்டு வந்து போட்டிருந்தோம். நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படிங்கிற வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதுக்கான பதில் வீடியோவாக இதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த biotin ரிலேட்டடாக நம்ம பேசிட்டு இந்த கான்செப்டை இதோட முடிச்சிடலான்னு தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். ஸோ அந்த சப்ஸ்கிரைபர் வந்து என்ன கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, biotin கம்மிஸ் எடுத்துக்கலாமா, biotin சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கலாமா, எந்த பிராண்டு நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. முக்கியமாக அவங்களுக்காக தான் இந்த வீடியோவே வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணேன். ஏன்னா இது வந்து எனக்கு ரொம்ப சொல்லணும்னு தோணுச்சு. நம்ம எப்பயுமே வந்து சப்ளிமெண்ட்டாவோ இந்த மாதிரி கம்மிஸாவோ எடுத்துக்கிறப்ப அதோட சைட் எஃபெக்ட்ஸும் இருக்கலாம். ஏன்னா அதில் கலர்ஸ் ஆட் பண்ணுவாங்க, அதில் இன்னும் சில பொருட்கள்லாம் ஆட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. இது நாள் வரைக்குமே நான் பார்த்தீங்கன்னா biotin சப்ளிமெண்ட்லாம் வந்து நான் யூஸ் பண்ணது கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா காஸ்கோன்னு ஒரு ஷாப் இருக்கும். அங்கே இல்லாத மெடிசனே இருக்காது. இந்த மாதிரி சப்ளிமெண்ட்ஸ் ஹேருக்கு, ஸ்கின்னுக்கு, நெயிலுக்கு அப்படின்ட்டு தனித்தனியாக வந்து பார்ட் பார்ட்டாக கிடைக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து நான் யூஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணலாம். ஆனால் இது வரைக்கும் வந்து யூஸ் பண்ணது கிடையாது. சைட் எஃபெக்ட்ஸ் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம்தான். ப்ளஸ் அதை வந்து கண்டினியூவாக ரெகுலராக பண்ண ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு பயம்தான். இந்த வீடியோ தான் நான் லாஸ்ட்டாக ரீசெண்டாக போட்டது. இன்னும் பார்க்காதவங்க சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். இல்லாட்டி இந்த வீடியோவோட டெஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் பண்ணுறேன், போய் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து குட்டியாக biotin அப்படிங்கிறது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பி விட்டமின்ஸ் எல்லாமே சேர்ந்து உருவாக்குறது தான் biotin. இந்த biotin பார்த்தீங்கன்னா ஸ்கின்னு, ஹேரு, நெயில்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. biotin நல்லா இருந்தால் தான் நம்மளோட ஹேர், ஸ்கின்னு இதெல்லாம் வந்து நல்லா வளரும். அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த biotin வந்து வாட்டர் சோலபிள். ஒரு நாளைக்கு வந்து 30 mcg கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கணும். நீங்கள் வந்து 60 எடுத்தாலும் நமக்கு 30ஏ போதுமானது. அந்த மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து நெக்ஸ்ட் டேவும் 30 எடுக்கணும். அந்த மாதிரி நீங்கள் வந்து எவ்வளோ எடுத்தாலும் உங்களோட உடம்புக்கு தேவையானதை மட்டும் எடுத்துட்டு மீதியை வந்து விட்டுரும். அதனால் நீங்கள் ஒரு நாளைக்கு அப்படிங்கிறப்ப டெய்லியும் அந்த டயட்டை வந்து பேலன்ஸ்டாக வச்சுக்கிட்டா மட்டும்தான் அந்த biotin லெவல் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கு தான் நம்ம வந்து பேலன்ஸ்டாக சாப்பிட்ணும். டயட்டு இல்லாட்டி என்னால் சாப்பிட முடியல அப்படின்னு எதையுமே ஸ்கிப் பண்ணக்கூடாது. நம்மளோட ஃபுட்டில் வந்து பேலன்ஸ்டு டயட்டை மெயின்டைன் பண்ணணும். இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, biotin சப்ளிமெண்ட்ஸோ கம்மிஸோ நீங்கள் எடுக்கிறதுக்கு பதிலாக இயற்கையாகவே ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜ்ஜீஸ், நட்ஸில் வந்து பி விட்டமின்ஸ் அதிகமாக இருக்குது. நீங்கள் அதெல்லாம் எடுக்கிறப்பே நமக்கு தேவையான biotin ஒரு நாளைக்கு 30 mcg தான். அதை ஈஸியாக வந்து நம்ம இன்டேக் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பழக்க வழக்கத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னாலே வந்து ஈஸியாக biotin இன்டேக் வந்து நமக்கு கிடச்சிரும். நம்மளோட ஹேர், ஸ்கின், நெயில் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். அதனால் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் வந்து இப்படி தான் என்னோடய டயட்டில் வந்து பேலன்ஸ்டாக பண்ணுறதுனால என்னோடய ஹேருமே நல்லா லாங்காக ஹெல்த்தியாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா biotin ரிச் ஃபுட்ஸை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்பினாச்சில் பார்த்தீங்கன்னா பி விட்டமின்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ உங்களோட ஃபுட்டில் வாரத்தில் 1 இல்லாட்டி 2 தடவை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதில் பி விட்டமின்ஸ் மட்டும் இல்லை, நிறைய இரும்பு சத்து, ஃபோலேட்னு ஒவ்வொரு பொருட்களையும் பி விட்டமின்ஸை தாண்டி அதிகமான சத்துக்களும் இருக்குது. ஸோ மஷ்ரூம் அடுத்தது. ஸோ உங்களோட இன்டேக்கில் மஷ்ரூம் வந்து வாரத்தில் ஒரு தடவை 2 தடவை எடுத்துக்கோங்க. எப்படி இத்தனையும் எடுத்துக்க முடியும்னா, ஒரு எக்கில் வந்து மஷ்ரூமு, ஸ்பினாச்சி ஆல்ரெடி நம்மளோட வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அந்த டே வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் பிளான் பண்ணிக்கணும். அதனால் மஷ்ரூமை நீங்கள் எடுக்கிறப்ப உங்களோட கிரே ஹேர் வராமல் தடுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்வீட் பொட்டேட்டோ. நம்மளோட சக்கரவள்ளி கிழங்குல அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இதை ஒரு ஈவினிங் ஸ்நாக்காவோ இல்லாட்டி வந்து மிட் மார்னிங் ஸ்நாக்காவோ எடுத்துக்கிறப்ப அதோட சத்துக்கள் வந்து அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதில் பி விட்டமின்ஸ் மட்டும் இல்லை, இந்த சக்கரவள்ளி கிழங்கா இருக்கட்டும் ஒவ்வொரு பொருளையுமே வந்து அதற்கும் அதிகமான சத்துக்கள் இருக்குது. அது எல்லாமே நம்மளோட பாடிக்கு கிடைக்கிறப்ப ஸ்கின், ஹேரு இது மட்டும் இல்லை, நமக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே கிடைக்கும். அதே மாதிரி இதெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃபுட்டில் எப்படி சேர்த்துக்கிறீங்க அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பிளான் பண்ணி சேர்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி அவக்காடோவில் வந்து நிறையா இருக்கும் biotin. நீங்கள் வந்து டெய்லியும் இன்டேக் எடுத்துக்கிறப்ப biotin உருவாகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நட்ஸு. ஸோ நட்ஸுக்கு தான் நான் நட்ஸ் லட்டு காட்டினேன் இல்லையா? இப்போ உள்ள என்னோட பொண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா நட்ஸை கொடுத்து சாப்பிட வைக்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி நட்ஸ் லட்டாக பண்ணிடுறேன். இப்போ லேட்டஸ்ட்டாக போட்ட வீடியோவில் கூட பார்த்தீங்கன்னா நட்ஸ் லட்டில் அத்தனை நட்ஸ் போட்டிருப்பேன். உங்களுக்கு வந்து டைம் பத்தலைன்னா இது வந்து மாதம் மாதம் நான் வேறு வேறு நட்ஸ் மாற்றுவேன். அதனால் நீங்களும் அந்த மாதிரி உங்களோட வசதிக்கு ஏற்ப மாற்றிக்கோங்க. எக்கு யோக்லேயுமே வந்து பி விட்டமின்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால் எக்கு யோக் சாப்பிட்டா குண்டாயிருவோம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஒரு எக்கு ரெண்டு எக்கு சாப்பிட்றதுனால ஒன்றுமே ஆகாது. அதே மாதிரி சால்மன் ஃபிஷ்லேயும் அதிகமான பி விட்டமின்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் சாப்பிட்றப்ப உங்களுக்கு முடிக்கு, ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் சொல்கிற எல்லா ஐட்டமும் வந்து நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா 1 வீக்கில் அதை எப்படி யூட்டிலைஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்களே வந்து பிளான் பண்ணிக்கணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தரோட உணவு முறையும் வேறு வேறு மாதிரி இருக்கும். அதே மாதிரி சீஸ்லேயும் பி விட்டமின்ஸ் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி லென்டில்ஸ்லாம் இருக்குது இல்லையா, பருப்பு வகைகள், கொட்டை வகைகள், இதுலெல்லாம் வந்து அதிகமான பி விட்டமின்ஸ் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம ஒரு சாம்பாராவோ இல்லை ஒரு மொச்சக்கொட்டை குழம்பாவோ நம்ம எடுத்துக்கிறப்ப அதில் இருந்தும் நமக்கு வந்து அந்த சத்துக்கள் கிடைக்கும். ஏற்கனவே சொன்னேன், நட்ஸை வந்து ஒவ்வொரு தடவையும் ஒரு 3 இல்லை 4 பிளான் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த தடவை என்ன ப்ரிப்பேர் பண்ணேனோ அதை தான் காட்டினேன். ஹேசல் நட் போட்டேன் இல்லையா, இப்போ அந்த ஹேசல் நட்டுக்கு பதிலாக அடுத்த தடவை வேறு நட்ஸ் வந்து ஆட் பண்ணிக்குவேன். அந்த மாதிரி நட்ஸை வந்து நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் வந்து மாற்றி மாற்றி கொடுக்கணும், ஒரே மாதிரி கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. பட் ஸ்டெப் எல்லாமே அந்த வீடியோவில் காட்டின மாதிரி தான் நட்ஸ் மட்டும் மாற்றிக்கணும். ஏன்னா நட்ஸில் பார்த்தீங்கன்னா பி விட்டமின்ஸ் மட்டும் இல்லை, ஃபோலேட்டு, அதேமாதிரி செலினியம்னு அதிகமான சத்துக்கள் இருக்குது. இது எல்லாமே வந்து நம்மளோட முடிக்கு தேவை. இது வேணும் இது வேணாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து ஒதுக்க முடியாது. அதனால் நட்ஸ் வெரைட்டியும் நீங்கள் எடுத்துக்கணும். இது எல்லாமே வந்து சாப்பிட்டா குண்டாயிருவோமா அப்படின்னீங்கன்னா எல்லாத்துலேயுமே வந்து போர்ஷன் கண்ட்ரோல் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது எனக்கு பிடிக்கும் அப்படின்னு அதிகமாகவோ எனக்கு பிடிக்காதுன்னு சாப்பிடாமையோ இருக்கிறத விட அதை கரெக்டாக போர்ஷன் கண்ட்ரோலோட நம்ம எடுத்துக்கிறப்ப நமக்கு வந்து biotin, பி விட்டமின்ஸ் வந்து அதிகமாக கிடைக்கும்.
ஸோ உங்களோட உணவு முறையை பேலன்ஸ்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த சப்ளிமெண்ட்ஸ் கம்மிஸ் பின்னாடியும் ஓட தேவையில்ல. அதையும் மீறி எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க தான் சப்ளிமெண்ட்ஸ் கம்மிஸ்லாம் கேட்பீங்க. அந்த மாதிரி எடுத்துக்கலாமான்னு கேட்டிங்கன்னா எடுத்துக்கோங்க. ஆர்கானிக்காக இருக்கணும், அது நல்ல பிராண்டாக இருக்கான்னு மட்டும் ரிவ்யூஸ் பார்த்துட்டு நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதையும் மீறி நமக்கு சாப்பிடவே டைம் இல்லை, எனக்கு பண்ணவும் தெரியல அப்படிங்கிறப்ப வேறு வழி இல்லை, சப்ளிமெண்ட்ஸ் தான் எடுத்தாகணும். ஸோ இந்த மாதிரி இயற்கையாக இயற்கையின் வழியில் வந்து நீங்கள் எடுத்துக்கிறப்ப ரொம்பவே நல்லது. அதுதான் நான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல வர்றது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து என்னோட பி விட்டமின்ஸை வந்து நான் பேலன்ஸ்டாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஸோ என்னை யாராவது நேரில் பார்த்தீங்கன்னா என்னோடய நெயில்ஸை மட்டும் செக் பண்ணி பாருங்கள், அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ பி விட்டமின்ஸ் அதே மாதிரி லாங் ஹேராக இருக்கிறவங்களுக்குலாம் வந்து அந்த biotin வந்து அதிகமாக இருக்கும். அந்த அளவுக்கு எடுத்துக்கிறாங்களா இல்லை இயற்கையிலேயே எனக்கு வந்து கடவுள் கொடுத்துருக்குறாரா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. பட் என்னோடய நெயில் வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். என்னோடய உணவு முறையும் பார்த்திங்கன்னா பேலன்ஸ்டாக தான் இருக்கும். இந்த வாரத்தில் வந்து கீரையே சாப்பிட்லன்ட்டு போய் கீரை வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிடுவோம். அந்த மாதிரி தான் வந்து எங்களோட ஃபுட் ஹேபிட்ஸை வந்து வச்சிட்ருக்குறோம். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்களும் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் முடி கொட்டுறதும் வந்து நிற்கும், உங்கள் முடியும் வந்து ஹெல்த்தியாக நல்லா திக்காக வளரும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலுக்குள்ளே ஹேர் மாஸ்க், ஹேர் ஆயில் வீடியோலாம் இருக்குது, அதையும் போய் பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். Until stay tuned, bye.
Thanks for watching. Don't forget to subscribe to kamalisdiary.